மிகு பேரவைத் தலைவர் அவர்களே சேலம் மாங்கனி நகரம் என்பதை அழைப்பது போல திருநெல்வேலி அல்வா நகரம் திருநெல்வேலி நெருக்கடியை தவிர்க்கின்ற பொருட்டு சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தேன் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு சாலை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள் அமைச்சர் அவர்களும் அதற்காக நிதி ஒதுக்கி முதல்கட்ட பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன் அடுத்து எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும் என்பதை மிகு அமைச்சரை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் பேரவைத் தென்னக பகுதிக்கு கட்டாயம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து தென்னக பகுதியில் இருக்கிற மதுரை திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள் அந்த வகையில் தான் முதல் கட்டமாக இப்போது புறவழிச்சாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டாவது கட்டத்திற்கு வேண்டிய புற வழிச்சாலைக்கு நிலையெடுப்பு முடிந்துவிட்டது இந்த ஆண்டு அந்த பணிகளை துவக்க இருக்கிறோம் அதில் உங்கள் அமைச்சர்கிட்டே கேள்வி வருது முழுதான் மான்மிகப் பேரவைத் தலைவர்களே என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே மங்களம் அவலூர்பேட்டை வழியாக வந்தவாசி பகுதிக்கு செல்லக்கூடிய சாலை இருக்கிறது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைமையிடத்துக்கு வருவதற்கு வந்தவாசிலே இருக்கின்ற வர வேண்டுமானால் அதுதான் முக்கியமான வழி ஆகவே அந்த வழியை நாலு வழி சாலையாக முதலமைச்சர் சாலைகள் திட்டத்திலே செய்ய திட்டத்தின் கீழம் எக்ஸ்பிரஸ் ஒன்றிய அரசு செய்கிறதோ அதுபோல எக்ஸ்பிரஸ் வே அமைப்பதற்கான செயற்குறிப்பு அரசிடம் உள்ளதா என்பதை அறிய விரும்புகிறேன் பேரரசே நம்முடைய துணைத் துணைத்தலைவர் குறிப்பிட்டதை போல அந்த திருவண்ணாமலை மங்களம் அவலூர்பேட்டை சேர்த்து வந்தவாசி என்பது ஒரு முக்கியமான சாலைதான் அந்த சாலை ஆனால் இப்போ முதல் கட்டமாக வந்து திருவண்ணாமலேருந்து பைபாஸ் ரோடு வேறு ஏறத்தாழ மூன்று கிலோமீட்டர் தூரம் அது நான்கு வழி சாலையாக இந்த ஆண்டே அந்த பணிகளை தொடங்குவது என்று அரசின் சார்பாக முடிவு செய்யப்பட்டு இந்த மாதம் முப்பாந்தேதி அதுக்கு டெண்டர்லாம் கூட கோரப்பட்டிருக்கிறது அவருடைய தொடர்ச்சியாக இந்த ஆண்டு நிதிநிறுக்கேற்ப தொடர்ந்து அது சேர்த்தப்பட்ட வரைக்கும் அந்த நான்கு வழி சாலை அதை செப்ப நட முடியுமா என்பதை ஆய்ந்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் விநாயகன் நூற்றி மூணு மாண்முக உறுப்பினர் திரு டி கே கந்தசாமி அமுல் கந்தசாமி மான்முக வேளாண்மை உளவு நலத்துறை அமைச்சரவர்கள் மான்மக பேரவைத் அவர்களே விடை வால்பாறை தொகுதியில் உள்ள கோட்டூர் ஆழியார் பகுதியில் வேளாண்மை கல்லூரியை துவங்குவதற்கு கருத்துரு எதுவும் தற்போது அரசின் பரிசீலனை இல்லை